வரலாற்றில் சக்தி வாய்ந்த ராணி என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது எகிப்து பேரரசி கிளியோபாட்ரா தான். தனது அழகு, புத்திசாலித்தனம் மற்றும் அபரிதமான செல்வத்துக்காக பெயர் பெற்றவர் இவர். இன்றைய மதிப்பில் கிளியோபாட்ராவின் சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூற்றி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவர் கற்பனைக்கு எட்டாத ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார். அதே நேரம் திறமையான ஆட்சியாளராகவும் ராஜதந்திரியாகவும் திகழ்ந்தார். கிளியோபாட்ராவின் அழகு, சக்தி மற்றும் செல்வம் அவரை வரலாற்றில் மிகவும் பிரபலமான பெண்களில் ஒருவராக மாற்றியது. உலகின் அழகி என்று சொல்லப்படும் கிளியோபாட்ரா மகாராணி உலகின் அதிரடி மகாராணிகளில் ஒருவர்.